சங்க காலத்திற்கு முன்னால் தோன்றியது தொல்காப்பியம். தொல்காப்பியர் வகுத்த இலக்கணத்தின் அடிப்படையில் எட்டு தொகை பத்து பாட்டு ஆகிய நூல்கள் படைக்கப்பட்டன. அகநானூறு, புறநானூறு, நற்றிணை, இப்படி எட்டு எட்டு தொகை நூல்களும், பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, திருமுருகாற்றுப்படை போன்ற பத்து பாட்டு நூல்களும், அந்த நூல்கள் எதிலும் அந்த பாடல்கள் எதிலும் நம்முடைய தமிழ் மொழியின் சிறப்பு குறித்தோ அல்லது தமிழினத்தின் வீரம் புகழ் குறித்தோ அல்லது தமிழ்நாட்டின் சிறப்பு குறித்தோ எதுவும் சொல்லப்படவில்லை. ஏனென்றால் அந்த காலகட்டத்தில் அதற்கு தேவையில்லை. எல்லோரும் தமிழர்களாக வாழ்ந்தார்கள். இந்த தமிழுக்கு மேல் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய எந்த மொழியும் அன்றைக்கு தமிழ் கூறும் நல்லுலகில் வழங்கியதில்லை. ஆகவே அவர்கள் சங்க நூல்களில் அத்தகைய குறிப்பினை அவர்கள் சொல்ல வேண்டிய தேவையும் ஏற்படவில்லை. அன்றைக்கு தமிழ் நிலத்தினை ஐந்திணைகளாக பகுத்தார்கள். தொல்காப்பியம் பகுத்தது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று ஐந்திணைகளாக பகுத்தார்கள். ஐந்திணைகளுக்கும் ஐந்து தெய்வங்களை உருவாக்கினார்கள். குறிஞ்சிக்கு முருகன், முல்லைக்கு மாயோன் என்று ஐந்திணைகளுக்கும் ஐந்து தெய்வங்கள் படைக்கப்பட்டன. இந்த தெய்வங்கள் எதுவுமே சமய தெய்வங்கள் அல்ல. ஒரு குறிப்பிட்ட சமயத்தை சார்ந்த தெய்வங்கள் என்று சொல்லப்படவில்லை. ஏனென்றால் சமயம் என்ற சொல்லாடலே சங்க நூல்களில் காண முடியாது.